ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன அமையும், அதிர்ஷ்ட எண் என்ன அமையும், மேலும் நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கு, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்து பலன்களும் பொதுவாக நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற பொது பலன்களை நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் வாஸ்து நாள்ங்க. மேலும் தசமி தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் பதினோராம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மதியம் மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருகிறாருங்க. ஒன்பதாம் இடத்துல ஒன்பது குடையனும் பத்து குடையனும் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில இன்னைக்கு நிறைய ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. அதற்கு வித்தியாசமான அப்ரோச் இன்னைக்கு தேவை. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் மாறுபட்ட அனுப அணுகுமுறையின் மூலமாக, மாறுபட்ட வித்தியாசமான அப்ரோச் மூலமாக நீங்கள் அதிகமான நல்ல மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்னைக்கு குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாங்க. மன தெளிவு இன்னைக்கு பெருகக்கூடிய ஒரு நாள். மனசுல வித்தியாசமான சில ஆசைகள் இன்னைக்கு உண்டாகக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. இன்றைய தினம் நீங்க அலுவலக பணிகளில் நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக நல்ல பாராட்டுகளை பெற முடியும். எனவே ஆபீஸ்ல இன்னைக்கு உங்களுக்கு பாராட்டுகள் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. ஏன்னா நீங்க நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இருந்து காணப்படுவீங்க. அதையும் தெளிவாக அழகாக செய்து முடிப்பீங்க. அதனால புகழ் பாராட்டு எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. எனவே நிறைய காரியங்களை இன்னைக்கு முயற்சித்து பாருங்க நண்பர்களே. எப்படியெல்லாம் சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நண்பர்களே. இந்த தினம் வியாபாரத்துல தன லாபம் நிறைந்த நாளாக வியாபாரிகளுக்கு அமைகிறதுனால சந்தோஷம் கண்டிப்பாக பெருகும். வழக்கமான லாபத்தை விட கொஞ்சம் அதிகமாக இன்னைக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது கல்யாணம், காதுகுத்து போன்ற சுப நிகழ்வுகளை நீங்க கலந்துக்கிறது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான நல்ல தருணங்கள் இன்றைய தினம் ஏற்படும். சகோதர சகோதரிகள் எல்லாருமே உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு செஞ்சு கொடுக்க தயாரா இருப்பாங்க. தேவையான ஒத்துழைப்புகளை உங்களது காரியங்களில் தருவாங்க. எனவே இன்றைய தினம் மிகச்சிறந்த வெற்றிகரமான ஒரு நாளாக சகோதரர் சகோதரிகள் மூலமாக நீங்கள் தேவையான உதவிகளை பெற்று நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவு பெருகும் நாள் இன்றைய தினம். வித்தியாசமான ஆசைகள் மனசுல இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய காரியங்களை நீங்க வந்து வித்தியாசமா யோசிச்சு நீங்க முடிவெடுக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய மாறுபட்ட அப்ரோச் இன்னைக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. சில சான்றோர்கள் விஐபிகளை சந்தித்து நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகும். அந்த மாதிரியான மீட்டிங்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன அளவிலான தொழில் செய்யறவங்க வந்து இன்னைக்கு மிகச்சிறந்த மகிழ்ச்சிகளை பெற முடியும் நண்பர்களே. நல்ல ஒரு ஆலோசனைகள் நெருக்கமானவர்கள் மூலமாக இன்றைய தினம் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அது நிதி ரீதியாக நல்ல வகையில் பலனளிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பெருமைமிக்க தருணங்கள் ஏற்படுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்க குழந்தைகள் நிறைய விஷயங்களை சாதிப்பாங்க. சாதனைகள் மூலமாக உங்க குழந்தைகள் இன்னைக்கு உங்களை பெருமைப்பட வைக்கக்கூடிய நல்ல தருணங்களை உருவாக்குவாங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இனிமையான நல்ல சாக்லேட் போன்ற செழுமையான காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. அதனால ரொமான்ஸ் உணர்வுகள் இன்னைக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கு. எனவே இதை பயன்படுத்திக்கங்க. சிறப்பாக காதலித்து மகிழக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு அதிகமான ரொமான்டிக் உணர்வுகள் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க அலுவலக பணிகளில் சின்ன சின்ன மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். அதனால உங்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. புதிய புதிய ஐடியாக்கள் மனசுல இன்னைக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள்ல நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல ரிசல்ட்டை நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க பெற முடியும். ஏன்னா இன்னைக்கு உங்க செலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க. நீங்க தேர்வு செய்யக்கூடிய அந்த சிந்தனை திறன் வந்து இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கிறது. எனவே நீங்க நிறைய விஷயங்களை வந்து நீங்க செலக்ட் பண்ற சாய்ஸையும் யூஸ் பண்ணிக்கங்க நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு திருமணத்திற்கு பின்னாடி காதல் செய்ய முடியுமா அப்படின்ற யோசனைகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது சாத்தியம்தான் அப்படின்ட்டு நீங்க நீங்க உணரக்கூடிய நல்ல தருணங்கள் இருக்கு. அந்த அளவுக்கு காதல் உணர்வுகள் உங்களோட வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு பெருகக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. எனவே இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். அற்புதமான ஒரு நாள்ங்க. புதுசா திருமணம் செய்யணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகள்லாம் இன்னைக்கு செய்யலாம். அதுவும் உங்களுக்கு கைகூடும். காலை நேரத்திலேயே நல்ல கலகலப்பான செய்திகள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் நல்ல இன்கம் இன்னைக்கு வர்றதுனால கண்டிப்பா சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய பெரும்பாலான பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கிறதுக்கு பண வரவுகள் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க, திருப்தியும் அதிகரிக்கும். திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும். விஐபிகள் சந்திப்புகள் நிகழும். கலகலப்பான நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் லைட் எல்லோ கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அது அமையும் நண்பர்களே. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்துங்க. அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் ஃபைவ் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு வித்தியாசமான ஒரு நாளாக அமையும். இன்னைக்கு நீங்க மனசுல வந்து புதிய புதிய வித்தியாசமான ஆசைகளை வந்து பிறக்க பெறுவீங்க. நிறைய ஆசைகள் இன்னைக்கு உங்க மனசுல உதயமாகக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம் நண்பர்களே. இன்னைக்கு உங்க செயல்பாடுகள்ல சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளலாம். உங்க அப்ரோச்லையும் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான நல்ல காரிய வெற்றிகள் உண்டு நண்பர்களே. வழக்கமா நீங்க செய்யக்கூடிய காரிய விதத்தை வந்து இன்னைக்கு மாத்தி செய்யுங்க, மாத்தி யோசிங்க. இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். உங்க அப்ரோச்லையும் அது தெரியும் நல்லா. எனவே வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்க. கொஞ்சம் மாத்தி யோசிங்க. வித்தியாசமான ஆசைகள் பிறக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு லாபம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பாராத சோர்ஸ்ல இருந்து கூட, எதிர்பாராத மூலங்களிலிருந்து கூட உங்களுக்கு பண வரவுகள் பெருகும். வியாபாரிகளுக்கு வழக்கமான லாபத்தை விட கொஞ்சம் அதிகமாக லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. ஏதாவது ஃபங்க்ஷன்ல அட்டன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், இன்விடேஷன் உங்ககிட்ட இருந்தா கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணுங்க. சுபகாரியங்களில் பங்கேற்பதன் மூலமாக அதிகமான சந்தோஷம், மனமகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். லாபகரமான ஒரு நாளுங்க. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க சேவிங்ஸ் எல்லாம் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. சேவிங்ஸ் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை உங்களது வீட்டு குடும்ப பெரியவர்களிடம் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. எதிர்காலத்துல உங்களுக்கு நிதி சிக்கல் இல்லாமல் நீங்கள் சிறப்பாக சமாளிக்க முடியும். நினைத்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்க சிறப்பாக செய்ய முடியுங்கிறதுனால மேக்சிமம் எஃபர்ட் போட்டு இன்னைக்கு நிறைய காரியங்களை நீங்க முயற்சித்து பாருங்கள். மன தெளிவு உண்டாகும், குழப்பங்கள் நீங்கும். அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல பாராட்டுகள் அலுவலக பணிகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.